மக்கள் நலன் சார்ந்த எவரும் மக்கள் சபையில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக செயற்பட மாட்டார்கள். இது யாரோ ஒருவருடைய விருப்பத்திற்காக இந்த முடிவுகளை மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. சங்கு சின்னத்தினை எந்த அரசியல் தரப்புமோ எந்த கட்சியுமோ பயன்படுத்த முடியாது என்றதனை தீர்மானமாக பொதுச்சபையில் கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கு இந்த சின்னத்தை தாண்டோட்டித்தனமான ஒரு அறத்துக்கு மாறான ஒரு செயற்பாட்டை இந்த கட்சிகள் தீர்மானிச்சிருக்கிறார்கள். இன்றைக்கு விருப்பத்துக்கு மாறாக ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு செயற்பாடு ஒன்று அரங்கேறி இருக்கின்றது. மக்கள் அமைப்புகளும் கட்சிகளும் இணைந்து இந்த மக்கள் மத்தியில் வாக்களிக்க சொல்லி அதுக்கு ஆதரவு திரண்டதற்கு பின்னர் இதில் பயணித்த தமிழ் தேசிய கட்சிகள் இந்த சங்கு என்ற எங்களுடைய சின்னத்தினை தன்னிச்சையாக தாண்டோன்றித்தனமாக தங்களுடைய சுயலாப அரசியல் செயற்பாட்டுக்கு இன்றைக்கு அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தினை எடுத்திருக்கின்றார்கள். கடந்து வந்த நடந்து முடிந்த காலங்களில் இருந்து கற்றுக்கொண்ட அந்த பாடங்களை நாங்கள் எதிர்காலத்தில் அதுக்குரிய சரியான ஒரு தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய பாதை அமைச்சு தந்திருக்கின்றது. நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து செயற்படுகின்ற நாங்கள் யாருக்கும் விலை போக மாட்டோம். ஆனால் விலை போகிற எண்ணத்தோடையோ அல்லது குறுகிய சிந்தனையோடையோ எவராவது இந்த பொதுச்சபைக்குள்ள நுழைந்து செயற்படுவார்களேயானால் நிச்சயமாக நாங்கள் இந்த வரலாறு அவர்களை இனங்காட்ட தவறாது என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இதிலேயும் நாங்கள் தவறு விடுவோமானால் எங்களுடைய மக்கள் எந்த திசையை நோக்கி வழி அனுப்புறது என்று தெரியாமல் ஒரு சிதறப்பட்ட தேசமாக தொடர்ந்தும் இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஒன்று ஏற்படுகின்றது. முள்ளிவாய்க்காலையோ பல்லாயிரக்கணக்கான உயிர்களை நாங்கள் பறி கொடுத்திருக்கிறோம். இந்த போராட்ட விடுதலை போராட்டத்துக்காக 55,000 அவர்களுடைய தியாகங்கள் இதுக்குள்ள இருக்கிறது. இவர்களுடைய ஒட்டுமொத்தமான தியாகத்தையும் நாங்கள் ஒவ்வொருத்தரும் எடுக்கிற முடிவில் சிந்திக்க வேண்டும். இவர்களுடைய தியாகத்துக்கு மாறாக எதிர்காலத்தில் எங்களுடைய மக்களுக்கு விரோதமாக எவர் செயற்பட்டாலும் அவர்களுடைய முகத்திரையை நாங்கள் கிழிக்கிறதுக்கு எந்த நேரம் தயாராகத்தான் இருப்போம். 2009 ஆம் ஆண்டு மே 18க்கு பின்னர் 15 வருடங்களாக எங்களுக்கு ஒரு சரியான ஒரு தலைமை இல்லாதல்ல தமிழ் மக்கள் சிதறி ஒரு தேசமற்ற மக்களாக இருந்த சூழல் தொடர்ச்சியாக நடந்து வந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த மக்களை ஒரு தேசமாக அணி திரட்டுறதுக்காக தமிழ் சிவில் சமூகத்தில் உள்ள அமைப்புகள், செயற்பாட்டாளர்கள் நீண்ட காலமாக இது ஒரு இணைக்கிறதுக்குரிய முனைப்புகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் அது பலனளிக்காத பட்சத்தில் இந்த வருடம் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழர் தாயக பிரதேசத்தில் உள்ள சிவில் அமைப்புகள் செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைந்து ஒரு பொதுச்சபை ஒன்றினை நிறுவியிருந்தார்கள். இந்த படிப்பினைகள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளப்பட்டது என்றால், கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் பேரவையினுடைய ஆரம்பம், அதின் வீழ்ச்சி, அதில் கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்துத்தான் இந்த பொதுச்சபை உருவாக்கப்பட்டது. ஆனால் இது இந்த ஜனாதிபதி ஸ்ரீலங்காவுடைய தேர்தல் முன்னிட்டு அது உருவாக்கப்பட்டிருந்தாலும் அது நீண்ட தூரமாக பயணிக்கிறதுக்கான ஒரு மக்கள் பேரியக்கமாக கட்டியெழுப்பணும் என்ற ஒரு உறுதியான நிலப்பாட்டில் உள்ளவர்களால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழலால் அதுக்கு முகம் கொடுக்கிறதுக்காக அந்த ஆண்டு ஒரு இணைப்பு குழுக்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருந்தது. அது இந்த அடுத்தடுத்த கட்ட பொதுக்கூட்டங்களில் அந்த இணைப்பு குழுக்கள் தெரிவாக்கப்பட்டிருந்தது. அந்த இணைப்பு குழுவில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளோட கலந்துரையாடி எங்களோட தேசத்தை ஒன்றிணைக்கிறதுக்கான ஒரு பொது வேட்பாளரை நிறுவி அவர்களுடைய ஆதரவையும் பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பொன்று அந்த தமிழ் தேசிய தளத்தில் உள்ள கட்சிகளோடு இணைந்து ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அது இந்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வதற்காக மாத்திரமே அது கட்டமைக்கப்பட்டது. அதற்கு தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகள் ஆதரவு கொடுத்திருந்தாலும் இரட்டை தோணியில காலை வைக்கிற ஒரு நிலப்பாடுலாம் இருந்தவனே இருந்து கடைசி வரைக்கும் அப்படித்தான் இருந்தவர்கள். அவர்கள் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விலை போறதுக்கு தயாரான நிலையில தவிர்க்க முடியாத ஒரு சூழலுக்குள்ள இந்த பொதுச்சபையோடு இணைந்து பயணிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஒன்று அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது தான் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் பொது சின்னம் ஒன்று எங்களுக்கு சின்னம் கிடைத்திருந்தது. அது பொது வேட்பாளருக்குரிய இந்த தேர்தலில் பயன்படுத்துறதுக்கான ஒரு சின்னமாக எங்களோட மக்கள் அதுக்கு அணிதிரட்டியிருந்தார்கள், வாக்களிச்சிருந்தார்கள். அதே நேரத்தில் மக்கள் மத்தியிலே பல ஐயப்பாடுகள் இருந்தது. ஏனென்றால் எங்களுடைய தமிழ் பரப்பில் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளை நம்பிக்கை இனம் ஏற்பட்டிருந்தது. அந்த தலைமையில நம்பிக்கை இழந்தவர்களாக இன்றைக்கு எங்களோட மக்கள் இருந்ததை உணரக்கூடியதாக இருந்தது. பல பிரதேசங்களுக்கு இந்த பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடைக்க ஒவ்வொரு அந்த பிரச்சார ஈடுபட்டவர்களிடம் கேட்டால் மக்களுடைய கருத்து எவ்வாறாக அமைந்தது என்றது தெரியும். இன்றைக்கு அந்த பொது நிலப்பாட்டுக்காக ஒரு குறியீட்டுக்காக நிறுத்தப்பட்ட அந்த வேட்பாளருக்கு அந்த சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள் எங்களோட மக்கள். ஆனால் இந்த வேட்பாளரை நிறுவுறதுக்கான ஆரம்ப வவுனியாவில் நடந்த கூட்டத்தில் வந்து அதில் தீர்மானிக்கப்பட்ட விடயம் என்னென்றால், போட்டியிடுறவர் எதிர்காலத்தில் எந்த அரசியல்லையும் கட்சி சார்ந்த அரசியல்லையும் ஈடுபட மாட்டார், ஈடுபடக்கூடாது என்ற நிபந்தனைகள் முன்வைக்கிறதாகத்தான் அதில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பின்னால் வந்து தனி நபர் ஒருவரை போட்டியிடுறதுன்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தல் விதிமுறையின்படி ஒரு கட்சி சின்னம் ஒன்று தேவை. அதை விட இல்லை என்றால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தான் போட்டியிட முடியும் என்று. ஆனால் கட்சி சின்னத்துக்கு வழங்குறதுக்கு இந்த தமிழ் தேசிய பரப்பில் உள்ள எந்த கட்சிகளும் இந்த பொதுக்கட்டமைப்புல வந்த கட்சிகள் சின்னம் கொடுக்க தயாராக இல்லை. ஏனென்றால் அந்த சின்னம் பாவிக்கப்பட்டால் எதிர்காலத்தில் வருகின்ற தேர்தல்கள் அந்த சின்னம் பாவிக்க கூடாதுன்றதுதான் எங்களுடைய பொதுச்சபையினுடைய ஆரம்ப கூட்டத்தின் தீர்மானம். இதென்ற நிபந்தனை அடிப்படையை ஏற்றுக்கொள்ளாததில் இந்த பொது சின்னத்தை போட்டியிட வேண்டிய ஒரு சூழலுக்குள்ள வந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்குது என்றால், இன்றைக்கு விருப்பத்துக்கு மாறாக ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு செயற்பாடு ஒன்று அரங்கேறி இருக்கின்றது. அது எப்படி என்றால், இந்த தேர்தலுக்கு பின்னர் இந்த பொது சின்னமாக மக்களாக மக்கள் அமைப்புகளும் கட்சிகளும் இணைந்து இந்த மக்கள் மத்தியில் வாக்களிக்க சொல்லி அதுக்கு ஆதரவு திரண்டதற்கு பின்னர் இதில் பயணித்த தமிழ் தேசிய கட்சிகள் இந்த சங்கு என்ற எங்களுடைய சின்னத்தினை தன்னிச்சையாக தாண்டோன்றித்தனமாக தங்களுடைய சுயலாப அரசியல் செயற்பாட்டுக்கு இன்றைக்கு அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தினை எடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த தீர்மானம் எங்களுடைய பொதுச்சபையினுடைய தீர்மானம் அல்ல. இந்த கலந்துரையாடலில் பொதுச்சபையை சார்ந்த பிரதிநிதிகள் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. ஆனால் பொதுச்சபை உறுப்பினர்களுக்கு சொல்லப்பட்ட விடயம் என்னென்றால், 2 நாள் அவகாசம் தாருங்கள், தாங்கள் பொதுச்சபையோட கலந்துரையாடியதன் பின்னர் இந்த சின்னம் தொடர்பான தீர்மானத்தையும் தேர்தலில் போட்டியிடுற விடயத்தையும் தாங்கள் கூறுவதாக எங்களுக்கு கடந்த 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடந்த பொதுச்சபை கூட்டத்தில் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அன்றைக்கு பொதுச்சபையில் தீர்மானிக்கப்பட்ட விடயம் என்னென்றால், நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒருங்கிணைக்கப்பட்டது, எனவே எதிர்காலத்தில் இந்த பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் ஈடுபடக்கூடாது என்றும், இந்த பொது சின்னம் மக்கள் சிவில் அமைப்புகளுக்கும் கட்சிகளும் இணைந்த அந்த வாக்களித்த அந்த பெரும்பாலான சிவில் அமைப்புகளுடைய ஆதரவோடு வந்த அந்த சின்னத்துக்கு வாக்களித்த அந்த மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக செயற்படாமல் இருக்கிறதுக்காக இந்த சங்கு சின்னத்தினை எந்த அரசியல் தரப்புமோ எந்த கட்சியுமோ பயன்படுத்த முடியாது என்றதனை தீர்மானமாக பொதுச்சபையில் கொண்டு வந்திருந்தாங்க. இதில் வடக்கு கிழக்கை சேர்ந்த பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சிவில் அமைப்புகள், பொது தரப்புகள் இணைந்து அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த சின்னத்தை தாண்டோட்டித்தனமான ஒரு அறத்துக்கு மாறான ஒரு செயற்பாட்டை இந்த கட்சிகள் தீர்மானிச்சிருக்கிறார்கள். அவ்வாறாக அதனை நடைமுறைப்படுத்த முடியாத பட்சத்தில் மேற்கொண்டு மீண்டும் இந்த சின்னத்தோட இந்த பாராளுமன்ற தேர்தலை போட்டியிடுறதுக்குரிய விருப்போட இந்த பொதுச்சபைக்கு இருக்கிற ஒரு சில பிரமுகர்கள் என்று சொல்லப்படுறவர்கள் விருப்பத்தோட செயற்படுறதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த இடைவெளிகள் இவ்வாறான மக்களுடைய விரோதமான செயற்பாடுகளால் எதிர்கால எங்களுடைய தமிழ் தேசியத்தை பாதிக்கிற ஒரு சூழல் ஒன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இதய சுத்தியோடு செயற்படுகின்றோம். இன்றைக்கு 2009க்கு முதல் 2009 மே 18 முள்ளிவாய்க்காலையோ பல்லாயிரக்கணக்கான உயிர்களை நாங்கள் பறி கொடுத்திருக்கிறோம். இந்த போராட்ட விடுதலை போராட்டத்துக்காக 55,000 அவருடைய தியாகங்கள் இதுக்குள்ள இருக்கிறது. இவர்களுடைய ஒட்டுமொத்தமான தியாகத்தையும் நாங்கள் ஒவ்வொருத்தரும் எடுக்கிற முடிவில் சிந்திக்க வேண்டும். இவர்களுடைய தியாகத்துக்கு மாறாக எதிர்காலத்தில் எங்களுடைய மக்களுக்கு விரோதமாக எவர் செயற்பட்டாலும் அவர்களுடைய முகத்திரையை நாங்கள் கிழிக்கிறதுக்கு எந்த நேரம் தயாராகத்தான் இருப்போம். நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து செயற்படுகின்ற நாங்கள் யாருக்கும் விலை போக மாட்டோம். ஆனால் விலை போகிற எண்ணத்தோடையோ அல்லது குறுகிய சிந்தனையோடையோ எவராவது இந்த பொதுச்சபைக்குள்ள நுழைந்து செயற்படுவார்களேயானால் நிச்சயமாக நாங்கள் இந்த வரலாறு அவர்களை இனங்காட்ட தவறாது என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். கடந்த 29ஆம் தேதி திருகோணமலையில் எடுத்தது பொதுச்சபையினுடைய தீர்மானத்துக்கு மாறாக அந்த பொதுச்சபையால் இணைப்பு குழுவில் தெரிவு செய்யப்பட்ட குறிப்பிட்ட பிரமுகர்கள் இணைந்து அன்றைக்கு அந்த சபை கூட்டத்துக்கு வராதவர்களும் இணைந்து மெய் நிகருக்கூடான ஒரு கலந்துரையாடல் ஒன்றை செய்திருந்தார்கள் நேற்று இரவு. அந்த கலந்துரையாடலில் இந்த பொதுச்சபை எடுத்த அந்த தீர்மானத்தை மீள்பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்றும் அந்த மீள்பரிசீலனைக்காக இன்று மெய்நிகருக்கூடான ஒரு கலந்துரையாடல் அவசரமாக இவர்கள் கூட்டத்துக்கு அழைப்பு விட்டிருக்கார்கள். இதனுடைய நோக்கம் என்ன என்றதுதான் எங்களுடைய கேள்வி. இது யாருக்காக இந்த செயற்பாடு? மக்கள் நலன் சார்ந்த எவரும் மக்கள் சபையில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக செயற்பட மாட்டார்கள். இது யாரோ ஒருவருடைய விருப்பத்திற்காக இந்த முடிவுகளை மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே மிகுந்த பலியையும் இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயற்பாடாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய மக்களை திரும்ப திரும்ப அரசியல்வாதிகள் ஏமாற்றிய அதே செயற்பாட்டை இந்த பிரமுகர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களும் இதே ஒரு சூழல் பாதைக்குள்ள எங்களோட மக்களை அடவி வைக்கிறதுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் நிலவி இருக்கின்றது. எனவே எங்களுடைய மக்களுக்கு சரியான ஒரு அரசியல் தலைமை இல்லாதபடியால் நாங்கள் ஒரு மக்கள் பேரியக்கம் ஒன்றை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு காலத்தினுடைய தேவையாக இருக்கின்றது. கடந்து நடந்து முடிந்த காலங்களில் இருந்து கற்றுக்கொண்ட அந்த பாடங்களை நாங்கள் எதிர்காலத்தில் அதுக்குரிய சரியான ஒரு தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய பாதை அமைச்சு தந்திருக்கின்றது. இதிலேயே நாங்கள் தவறு விடுவோமானால் எங்களுடைய மக்கள் ஒரு ஒரு எந்த திசையை நோக்கி வழி அனுப்புறது என்று தெரியாமல் ஒரு சிதறப்பட்ட தேசமாக தொடர்ந்தும் இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஒன்று ஏற்படுகின்றது. எனவே சபையில் இருக்கின்ற அல்லது பிரமுகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எடுக்கின்ற தீர்மானங்கள் பொதுச்சபையில் பல அமைப்புகள் இருக்கிறது. இது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட அமைப்போ அல்லது கட்சிகளோ இதுக்குள்ள இல்லை. பொதுச்சபையில் பல அமைப்பு வடக்கு கிழக்கை சேர்ந்த அமைப்புகள் இருக்குது. அவர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு கடமைப்பாடு இவர்களுக்கு இருக்குது. இதை கடந்த காலங்களில் இந்த தேர்தல் காலத்தில் அந்த பொறுப்பு கூறல் தன்மை இல்லை, தாந்தோட்டித்தனமான சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அந்த முடிவுகளை இப்போ கதைச்சி அதை பலவீனப்படுத்த நாங்கள் விரும்பல. எதிர்வரும் காலத்தில் எங்கட மக்களை காட்டி கொடுக்குற வேலைகளில் ஈடுபடுவார்கள். ஆனால் நிச்சயமாக அவர்களுடைய நிலப்பாட்டினை நாங்கள் பொறுப்புள்ளவர்களாக வெளியில் கொண்டு வர வேண்டிய ஒரு சூழலுக்குள்ள தள்ளப்படுவோம் என்றதனையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம்.